Hello friends, Siragadikka Aasai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம முத்து இருந்துட்டு மீனாக்காக ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம மீனாக்கு மனசுக்குள்ளே ரொம்பவே அழுத்தமாக இருக்குது. எந்த ஒரு தப்புமே பண்ணாத உங்களுக்கு நான் இவ்வளோ பெரிய தண்டனை கொடுத்துருக்கனே கடவுளே, இந்த பிரச்சனைக்கு ஏதாவது வழிக்கு சொல்லு கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மனசு உருகி வேண்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம முத்து இருந்துட்டு மீனாவே ரசிக்கிச்சுக்கிட்டே இருக்காங்க. இங்கே பாருசாமி, உனக்காக நான் என்ன வேணாலும் பண்ணுவேன். நீ என்னால் நீ இந்த வீட்டை விட்டு போனதை நினச்சி நான் ரொம்ப வருத்தப்படுறேன். இப்போ நீ இந்த வீட்டுக்கு வந்துரு, நீ நினைக்கிறதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும், உன்னை கஷ்டப்படாமல் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து ஒரு வாக்கு கொடுக்குறாங்க. இதை கேட்ட நம்ம மீனா இருந்துட்டு எல்லாம் வாய் வார்த்தையில சொன்னா பத்தாது, அது நடத்தையில இருக்கணும், அது எனக்கு நம்பிக்கை வர வரைக்கும் கண்டிப்பா நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கிட்ட பேசுற போதெல்லாம் நம்ம முத்தை கஷ்டப்படுத்துற மாதிரியே மீனா பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க பாருங்க சாமி, நீங்க உங்களுக்கு எப்ப நம்பிக்கை வருது அப்போவே நீங்க எங்க வீட்டுக்கு வாங்க சரிங்களா அப்படின்னுறாங்க. இதெல்லாம் கேட்ட மீனாவோட அம்மா இருந்துட்டு, இங்க பாருடி, நீ ரொம்ப ஓவரா தான் பண்ற, எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாம மாப்பிள்ளை எதுக்காக இவ்வளோ கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க, எனக்கு புரியலடி அப்படின்றாங்க. அம்மா உனக்கு எதுவும் புரியாதம்மா, கொஞ்ச நேரம் அமைதியா இருமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம மீனாவோட தம்பி இருந்துட்டு, இங்க பாருக்கா, நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, மாமா உனக்காக எவ்வளவு பண்றாரு, ஆனா அவரு நீ கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்காம இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா, நீ இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதக்கா, இப்போ மாமா மாலை தானே போட்டுட்டு இருக்காரு, கண்டிப்பா அவர் குடிக்க மாட்டாருக்கா, நீ வீட்டுக்கு போக்கா, இங்க பாருடா உனக்கு எதுவும் தெரியாது, கொஞ்ச நேரம் அமைதியா இரு, இங்க பாருக்கா எனக்கு எல்லாம் தெரியும், இப்போ நான் வேலைக்கு போறேன், வீட்டை பாத்துக்கிறேன், எனக்கு எல்லாம் தெரியும்க்கா, எனக்கு என்னக்கா எதுவுமே தெரியாதுன்னு நீ சொல்ற, கண்டிப்பா எனக்கு எல்லாமே தெரியும், உன்னோட வாழ்க்கைக்காக உன்னோட நல்லதுக்காக நான் சொல்றேன்க்கா, ப்ளீஸ்க்கா மாமா கூட போயிடுக்கா, இங்க பாருடா எப்ப போகணும் எப்ப போக கூடாதுன்னு எனக்கு தெரியும், கண்டிப்பா நான் ஒரு நாள் போக தான் போறேன், இங்கே ஒன்றும் நான் உட்காந்துட்டு இருக்க போறதில்ல, கண்டிப்பா அவர் திருந்துனா கண்டிப்பா நான் போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம முத்து இருந்துட்டு, இங்க பாரு சத்யா, கண்டிப்பா எனக்கானவங்க என்கிட்ட வந்து சேருவாங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீ கவலைப்படாதடா, நான் மலைக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் உன்கிட்ட நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருமுடியெல்லாம் கட்டிக்கிட்டு மலைக்கு கிளம்பிடுறாங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மீனா ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு நின்றுட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து ஒரு சித்தர் வந்து அந்த வழியில போறாரு. போன உடனே, என்னம்மா ரொம்ப கவலைய மனசுக்குள்ள போட்டு குழப்பிக்கிட்டு இருக்கியா, இது பண்ணலாமா வேணாமா இல்ல சொல்லலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கியாமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இதை கேட்ட மீனாக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்னங்க சொல்றீங்க நீங்க, நீங்க யாரு? இங்க பாருமா, அந்த கடவுளையே அனுப்பி வச்சவங்கன்னு நினைச்சுக்கோ அப்படின்றாங்க. நீதான் சாமி கிட்ட இந்த பிரச்சனையை எப்படியாவது முடிச்சு கொடுன்னு எத்தனை முறை வேண்டிக்கிட்ட, அதனாலதான் இந்த பிரச்சனை முடிக்கிறதுக்காக நான் வந்திருக்கேன் அப்படின்றாங்க. என்னங்க சாமி சொல்றீங்க, உண்மையாவா? ஆமாமா, அந்த கடவுள் தான் என்ன அனுப்பி வச்சாரு. இங்க பாருமா, நீ நினைக்கிறதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும்னா உன்னை நம்பினவங்களையும் உன்னையும் நீ ஏமாத்தக்கூடாது. உன்னை நம்பினவங்க இப்போ ஒரு நாள் இந்த விஷயத்த தெரிஞ்சு எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. எதுக்காகமா இப்படி பண்ணிட்டு இருக்க, எல்லா உண்மையும் சொல்றதுதாம்மா நல்லதே. இப்போ ஒருத்தருக்காக நீ எல்லாருமே ஏமாத்தின்னு வச்சிருக்கே, தப்பு பண்ணா தண்டனை அனுபவிச்சே ஆகணுமா, உப்பை தின்னவன் தண்ணி குடிச்சு தானே ஆகணும். அந்த மாதிரி தான் இதுவும். நீ உண்மையை சொல்ற வரைக்கும் தான் கஷ்டம். உண்மையை சொல்லிட்டேன்னா அவங்களுக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும், உனக்கும் ஒரு நல்ல வாழ்க்கை கிடைக்கும். உன்னோட வாழ்க்கையை நீயே அழிச்சுக்காத சரியா அப்படின்றாங்க. இங்க பாருங்க சாமி, இந்த உண்மையை சொன்னா கண்டிப்பா அவ அதாவது குட்டி குழந்தைன்னு கூட பார்க்காம அவளும் நானும் செத்துருவனு மிரட்டுறா. நான் என்னதான் பண்ணுவேன்? இங்க பாருமா, உன்னோட வீக்னஸ அவ தெரிஞ்சு வச்சிருக்கா, அதனாலதான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கா. நீ அவ சொல்றதெல்லாம் நம்பாத, அவ எல்லாருமே சாகடிச்சுட்டு போவாளே தவிர அவ சாக மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் இதை கேட்ட நம்ம மீனாக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. இங்க பாருங்க சாமி, நான் வீட்டுல இந்த உண்மையை சொல்றதால வீட்டுல இருக்கிறவங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. இங்க பாருமா, நீ நினைக்கிற மாதிரி வீட்டுல இருக்கிறவங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. நீ கடவுளை அத்தனை தடவை வேண்டிக்கிட்ட இல்லையா, அதனாலதான் அவரு கண்ணை திறந்து என்ன அனுப்பி விட்டுருக்காரு. நீ பயப்படாத, கண்டிப்பா வீட்டுல இருக்கிறவங்களுக்கு எதுவும் ஆகாது. உங்க மாமனாருக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு தான் நினைச்சு நீ இப்படியெல்லாம் யோசிச்சுக்கிட்டு இருக்க. கண்டிப்பா எதுவுமே ஆகாதுமா, நீ தைரியமா போயிட்டு வீட்டுல சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மீனா யோசிச்சுக்கிட்டே போறாங்க. இப்போ அதாவது முத்து மலைக்கு போயிருக்காரு இல்லையா, முத்து மலைக்கு போயிட்டு வந்த உடனே இந்த உண்மையெல்லாம் வீட்டுல சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே போறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது ரோகிணிய ரோட்ல பாக்குறாங்க. பார்த்த உடனே சிட்டியோட ஆபீஸுக்கு போறத பாக்குறாங்க. பார்த்த உடனே பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. இவ எதுக்கு சிட்டியோட ஆபீஸுக்கு போகணும், இவ ஏற்கனவே இப்ப நிறைய ஃப்ராடு வேலை பண்ணியிருக்கா, இப்ப என்னத்த பண்ணியிருக்கான்னு தெரியலையே, நம்ம போய் கேட்டுட்டு என்ன பேசுறான்னு கேட்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவ பின்னாடியே போறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரோகிணி இருந்துட்டு சிட்டி ஆபீஸ்க்கு போயிட்டு, சிட்டி உன்னை பார்க்கணும்னு உனக்கு கால் பண்ண, நீ தான் வரமாட்டேன்ற, நான் இப்போ நானே வந்திருக்கேன், இங்க பாரு சிட்டி, எனக்கு முக்கியமான ஒரு வேலை நடக்க வேண்டி இருக்குது, அதை நீ தான் முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன ரோகிணி என்ன சொல்லு, நிறைய வாட்டி என்ன மாட்டி விட்டுட்ட, இப்போ என்னோட உதவி வேணும்னு வந்திருக்க. இங்க பாரு சிட்டி, நீயும் தான் என்ன நிறைய இடத்துல என்ன மாட்டி விட்டுருக்க, நான் உன்னை ஏதாச்சும் சொன்னேன்னா எதுவும் சொல்லலைல்ல, இப்போ எனக்கு ஒரு வேலை வேண்டியது இருக்கு உன்கிட்ட அப்படின்றாங்க. என்ன வேலை? இப்போ என்னோட பிரச்சனை எல்லாமே இப்போ இது மீனாக்கு தெரிஞ்சு போச்சு. இப்போ மீனா வந்து கண்டிப்பா இப்போ அப்போவோ சொல்லிடுவானோன்னு எனக்கு பயமா இருக்கு, அதனால மீனாவை ஒரு அடியா போட்டு தள்ளலான்னு முடிவு பண்ணியிருக்கேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம மீனாக்கும் பயங்கரமா ஷாக் ஆயிடுது. அடி பாவி, இவ்வளவு கேடு கெட்டவளா இருப்பேன்னு நினைச்சு கூட பார்க்கலடி, ஒரு கேவலமான வாழ்க்கைக்காக இப்படி ஒரு வேலையெல்லாம் பண்ண பாக்குறியடி, உன்னை சும்மாவே விட மாட்டேன்டி, என்னவே போட்டு தள்ள ஆளு செட் பண்ற, உன்னை என்ன பண்றன்னு மட்டும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோகிணி பேசுறது, சிட்டி கிட்ட பேசுறது எல்லாத்தையும் வீடியோ எடுக்கிறாங்க. வீடியோ எடுத்துட்டு பயங்கர கோவத்தோட அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ரோகிணி இருந்துட்டு, இங்கே பாரு சித்தி, இந்த தடவை மட்டும் நீ அதாவது மீனாவை கொண்டுட்டேன்னா கண்டிப்பாக உனக்கு பெருசாக ஏதாச்சும் பண்ணுறேன் நான். இங்கே பாரு ரோகிணி, சொன்ன மாதிரி நீ ஏதாச்சும் பண்ணலை கண்டிப்பாக உன்னோட பிரச்சனை எல்லாத்தையும் நான் போயிட்டு உங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லிடுவேன். இங்கே பாரு சித்தி, அந்த மாதிரி எதுவும் செஞ்சு வச்சிடாத, நான் எல்லா விஷயத்தையும் நான் போயிட்டு சொல்லிடுறேன், நான் எல்லா விஷயத்தையும் உனக்கு பண்ணிடுறேன், உனக்கு தேவையான எல்லாமே நான் கொடுத்துட்றேன். இங்கே பாரு, இந்த ஒரு விஷயத்த மட்டும் என்னோட வாழ்க்கைக்காக நீ பண்ணு அப்படின்னுறாங்க. அதுக்கப்புறம் சிட்டியும் இந்த கமிட்மெண்ட்டுக்கு ஒத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் மீனா இருந்துட்டு ரொம்பவே வருத்தப்பட்டு ரோட்ல நடந்து போயிட்டு இருக்காங்க. ரொம்பவே மனசு மன உடைஞ்சு போயிட்டு இருக்காங்க. என்னன்னா நம்ம ரோகிணிக்காக இவ்வளோ வீட்டுல சொல்லாம வச்சுட்டு இருந்தோமே, இப்போ பார்த்தா அவ என்ன சாகடிக்கிற அளவுக்கு போயிட்டாலே, இவளை சும்மாவே விடக்கூடாது, இவளை ஏதாச்சும் பண்ணி ஆகணுமே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்துல நடந்து போய்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஏதோ நினப்புல வீட்டுக்கும் போயிடுறாங்க. வீட்டுக்கு போன உடனே மீனாவோட அம்மா இருந்துட்டு, என்னடி ஏதோ ஒரு மாதிரியா இருக்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருமா, நான் வீட்டுல இருந்து ஒரு பெரிய உண்மையை மறைச்சிருக்கேம்மா, இதை வீட்டுல சொல்லலாமா வேணாவான்னு நிறைய வாட்டி யோசிச்சு பார்த்தேன். என்னால எந்த டிசிஷனும் எடுக்க முடியல. அந்த கடவுள்கிட்ட நான் எத்தனையோ முறை வேண்டினேன். அப்பன்னு பார்த்து இப்போன்னு பார்த்து நம்ம கோவிலுக்கு போயிட்டு வந்தோம் இல்லையா பூஜைக்கு, அப்போ ஒரு சித்தரை பார்த்தோமா, அந்த சித்தரை என்கிட்ட ஒரு விஷயத்த சொன்னாரு. இங்க பாருடி, நீ இவ்வளவு மொட்டையா சொல்லும் போது எனக்கு ஒண்ணுமே புரியல, நீ எதை பத்தி பேசுற? இங்க பாருங்கம்மா, ஒரு ரகசியத்தை, ஒரு ரோகிணியை பத்தி ஒரு ரகசியம் எனக்கு தெரிஞ்சதுமா அப்படின்றாங்க. என்னடி ரகசியம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருங்கம்மா, இந்த விஷயத்த நீங்க யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட சத்தியம் பண்ணுமா அப்படின்றாங்க. இங்க பாருடி, நான் யாருக்கிட்டையும் சொல்ல போறேன், நான் யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன். இங்க பாருமா, நீ சத்தியம் பண்ணுமா யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் கேட்கறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது நம்ம மீனாவோட அம்மாவும் சத்தியம் பண்ணிடுறாங்க. இங்க பாருடி, என்ன விஷயம்னு சொல்லுடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் என்ன நம்ம மீனாவோட அம்மா இருந்துட்டு, இங்க பாருடி சொல்றியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் மீனா இருந்துட்டு, இங்க பாருங்கம்மா, ரோகிணிக்கு இன்னொரு வாழ்க்கை இருந்திருக்குமா, அவளுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை பிறந்திருக்குமா, அந்த குழந்தை தான் கிருஷ்ணமா, கிருஷ்ணன் தான் அவளோட குழந்தை அப்படின்றாங்க. இதை கேட்டு நம்ம அதாவது மீனாவோட அம்மாவுக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. ஏய் என்னடி சொல்ற நீ, அவளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சா, அதுவும் குழந்தை வேற இருக்கா, அதுவும் கிருஷ்ணன் வேற சொல்றியடி, எனக்கு ஒரு மாதிரி இருக்குடி, என்னென்னமோ பண்ணுதுடி, அது கிருஷ்ணோட அம்மா எங்கேயோ வெளிநாட்டுல இருக்கிற மாதிரியெல்லாம் சொன்னியேடி, அதெல்லாம் பொய்யா? அதை எல்லாத்தையும் கதையா சொன்னது அந்த ரோகிணி ஃப்ராடு தான்மா, அவளால தான் இப்போ நான் இந்த வீட்டுக்கே வந்திருக்கேம்மா, இந்த உண்மையெல்லாம் எனக்கு தெரிஞ்சு அவ நான் வீட்டுல சொல்லறேன்னு சொல்லிட்டு போயிட்டேம்மா, அதுக்கு அவ நானும் கிருஷ்ணும் போய் செத்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சின்ன புள்ளையோட வாழ்க்கையனை கூட பார்க்காம அவ இப்படி ஒரு முடிவு எடுக்கிறாமா, அந்த கிருஷ்ணக்காக தான் நான் இப்போ வரைக்கும் பொறுமையாவே இருக்கம்மா, என்ன பண்றதுன்னே எனக்கு தெரியலம்மா, எனக்கு அந்த உண்மையை சொல்லாம இருக்கவும் முடியல, அதனாலதான் அந்த வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் ஒரு ஒரு மாதிரி கஷ்டமா இருந்துச்சுமா, எல்லாருக்கும் துரோகம் பண்ற மாதிரி ஒரு மாதிரி தோணிட்டே தோணிட்டே இருந்துச்சா, அதனாலதாம்மா இந்த வீட்டை விட்டு வந்துட்டேன். எனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. பாவம் என்னோட புருஷனுக்கு தான் அதாவது தப்பே பண்ணாம தண்டனையை கொடுத்துட்டு இருக்கம்மா, எனக்கு என்ன பண்றதுனே தெரியலம்மா அப்படின்றாங்க. இங்க பாருடி மீனா, அந்த சித்தர் தான் சொன்னாங்கன்னு சொன்ன இல்ல, அந்த உண்மையெல்லாம் போயிட்டு நீ வீட்டுல சொன்னா மட்டும்தான் இந்த பிரச்சனையே தீரும். அவ உன்கிட்ட மிரட்டிட்டே தான் இருப்பா, அவ கண்டிப்பா எதுவும் பண்ணிக்கிட்ட மாட்டா, கண்டிப்பா ஒரு ஃப்ராடுடி, அவ பேச்செல்லாம் நம்பிக்கிட்டு நீ வீட்டுல சொல்லாமையா இருக்க, இன்னும் எதுக்காகடி சொல்லாம இருக்க, நீ போயிட்டு வீட்டுல இருக்க எல்லார்கிட்டயும் உண்மையை சொல்லு, உண்மை சொன்னதுக்கு அப்புறம் அவளுக்கு அப்புறம் இருக்குடி அப்படின்றாங்க. இங்க பாருங்கம்மா, அதுக்கப்புறம் கிருஷையும் அவளையும் கிருஷ கொண்டுட்டு அவளும் செத்துட்டானா என்னம்மா பண்றது? இங்க பாருடி, அவ சாகலாம் மாட்டா, நம்மளதான் சாகடிச்சுட்டு போவா. ஆமாமா, நான் வர வழியில அவ சிட்டியோட ஆபீஸ்க்கு போனாமா, அங்க போயிட்டு பார்த்தேன், அவ என்ன பேசுறான்னு கேட்டம்மா, அவ என்ன போட்டு, அதாவது சிட்டியை வச்சு என்ன போட்டு தள்ளுறதுக்காக அவ அங்க போயிட்டு பேசிட்டு இருந்தாமா, அது வீடியோ எடுத்துட்டு வந்திருக்காமா. என்னடி சொல்ற நீ, இப்படி ஒரு வேலை பண்ணிக்கிட்டு இருக்காளா அவ, அவளை சும்மாவே விடக்கூடாதுடி அப்படின்றாங்க. அந்த நேரம் பார்த்து சத்யாவும் வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்த உடனே அக்கா என்னக்கா ரெண்டு பேரும் ரொம்பவே சீரியஸா பேசிக்கிட்டு இருந்தீங்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இங்க பாருடா, நம்ம மீனாவோட அம்மா இருந்துட்டு இங்க பாருடா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. சொன்ன உடனே அக்கா என்னக்கா இது, இப்படி ஒரு ஃப்ராடு வேலை பண்ணியிருக்கா, அவளை போயிட்டு அதாவது வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் சொல்லாம நீ இப்போ தப்பு பண்ண மாதிரி இங்க வந்து உட்காந்துட்டு இருக்க, இங்க பாருக்கா நீ பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, இப்போ நீ இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால உன்னோட வாழ்க்கை தான்க்கா போயிட்டு இருக்கு, அவளோட வாழ்க்கை நல்லதா இருக்கு, இங்க பாருக்கா இப்படி பண்றது ரொம்ப தப்புக்கா, நீ ஃபர்ஸ்ட் போயிட்டு எல்லா உண்மையுமே வீட்டுல சொல்லிட்டு அந்த அவளுக்கு என்ன அவ தப்பு பண்ணதுக்கு அவ தண்டனை அனுபவிக்கணும், நீ எதுக்காக தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்க, எனக்கு புரியல, நீ எதுக்காகக்கா இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு வாழ தெரியுமா தெரியாதா சொல்லுங்க, எதுக்காக இப்படி ஒரு முட்டாளா இருக்கீங்கன்னு எனக்கு தெரியலக்கா. இப்போ சிட்டியை வச்சு அவ ஆளை போட்டு தள்ளுற அளவுக்கு போயிருக்கா, இத போலீஸ் ஸ்டேஷன்ல காட்டி அவளை ஜெயில போடணுக்கா அப்படின்றாங்க. இங்க பாருடா, கொஞ்ச நேரம் அமைதியா இரு, இந்த விஷயம் எதுவுமே நடக்கக்கூடாதுன்னா நான் ஒரு விஷயத்த பொறுமையா அதாவது பொறுமையா பண்ணணும்னு நினைக்கிறேன், கொஞ்ச நேரம் அமைதியா இருடா அப்படின்றாங்க. இங்க பாருக்கா, இந்த விஷயத்துல நம்ம பொறுமையா இருக்கிறது நம்மளுக்கு நல்லதே கிடையாது, கண்டிப்பா இந்த விஷயத்த எவ்வளவு சீக்கிரமா முடிக்கிறவங்களோ அவ்வளவு சீக்கிரமா நமக்கு நல்லது. இங்க பாருக்கா, திரும்ப திரும்ப நான் சொல்றேன், நீ போயிட்டு வீட்டுல இப்பவே உண்மையை சொல்ற. இல்லடா மாமா மலைக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் எல்லா உண்மையும் எல்லார்கிட்டயும் சொல்லலாம்னு இருக்கேன்டா. இங்க பாருக்கா, மாமா வர வரைக்கும் கண்டிப்பா இந்த பிரச்சனையில நீ உயிரோடு இருப்பேன்னு நினைக்கிற. அவ சிட்டி கிட்ட போயிட்டு பேசிட்டு வந்திருக்காக்கா, இந்த விஷயத்த எப்படியாவது மாமா கிட்ட சொல்லி ஆகணும், மாமா கிட்ட சொன்னா கண்டிப்பா மாமா இதுக்கு ஏதாச்சும் பண்ணுவாருக்கா அப்படின்றாங்க. இங்க பாருடா, அவர்கிட்ட எல்லாம் சொல்லாத, அவரு பயங்கர கோவத்துல ரோகிணி ஏதாச்சும் பண்றதா இருந்தாலையும் பண்ணிடுவாரு. அதனாலதான் வீட்டுல எந்த சண்டையும் வரக்கூடாதுன்றதுக்காக தான்டா வீட்லயே நான் சொல்லாம இருக்கேன். நீ ஏன்டா இவ்வளவு கோவப்படுற? இங்க பாருக்கா, நீ கோவப்பட்டிருக்கணும், அதாவது சொல்ல போனா நீ கோவப்பட்டிருக்கணும். இப்ப நான் கோவப்படுறேன்னு என்ன திட்டிட்டு இருக்க? இங்க பாருக்கா, நீ சொல்லலனாலையும் நான் போயிட்டு உண்மையை சொல்றேன்டா. இங்க பாருடா சத்யா, நான் போயிட்டு சொல்லிக்கிறேன், நீ கவலைப்படாத அப்படின்றாங்க. இங்க பாருக்கா, அவ பண்ண தப்புக்காக மாமாக்கு எதுக்குக்கா தண்டனையை கொடுக்குற? மாமா ரொம்ப பாவம்க்கா, உனக்காக எவ்வளவு பண்ணிக்கிட்டு இருக்காரு. அந்த மனுஷன் என்ன தப்பு பண்ணனு தெரியாமே உன்கிட்ட அதாவது மன்னிப்பு கேட்டுட்டே இருக்காரு. ஆனா நீ அவரை கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்கக்கா. உன் மேல இவ்வளவு அன்பு வச்சுக்கிட்டு இருக்கவங்களை இப்படியெல்லாம் ஏமாத்த கூடாதுக்கா. நீ ஃபர்ஸ்ட் போயிட்டு மாமா கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லு. மாமா இன்னும் கோவிலுக்கு கிளம்பியிருக்க மாட்டாரு. நீ போயிட்டு எல்லா உண்மையும் சொல்லிடுக்கா ப்ளீஸ்க்கா. இங்க பாருடா, அவரு ரொம்பவே சந்தோஷமா மலைக்கு போயிட்டு வரட்டும்டா, அதுக்கப்புறம் எல்லா உண்மையும் சொல்லிக்கலாம். இங்க பாருக்கா, மலைக்கு போற வரைக்கும் இந்த பிரச்சனை இப்படியே இருக்கும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா இருக்காதுக்கா. நான் போயிட்டு மாமாக்கு ஃபோன் பண்றேன். மாமா கிட்ட ஃபோன் பண்ணி நான் ஒரு உங்க அக்கா உங்ககிட்ட பேசணுமா மாமா, அது வரைக்கும் நீங்க வெயிட் பண்றீங்களான்னு கேட்கறேன். அவரு வெயிட் பண்றேன்னு சொன்னா நம்ம போய் பேசலாம். அப்படி இல்லைன்னா, இல்லடா சத்யா டைம் ஆயிடுச்சு நாங்க கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா நம்ம அவர் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கலாம் சரியாக்கா? சரிடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மீனாவும் சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சத்யா இருந்துட்டு போயிட்டு நம்ம யாரு நம்ம முத்துக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி மாமா எங்க இருக்கீங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லடா சத்யா இப்பதான் கோவில்ல இருக்கோம், என்னடா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்ல மாமா அக்கா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொன்னா, அதனால அதாவது அவ வர வரைக்கும் உங்களால வெயிட் பண்ண முடியுமா, இல்ல நீங்க போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் நாங்க பேசட்டுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லடா சத்யா அவ கூட நான் பேசுறேன் சத்யா, ஏன்னா அவ கூட பேசணும்னு அவ என் கூட பேசினா போதும்னு இருக்கேன். இப்போ அவளே என்கிட்ட பேசுறேன்னு சொல்லும் போது எப்படி நான் இல்லைன்னு சொல்ல முடியும்? நான் அப்புறமா கூட பேசிக்கிறேன், நீ அவளை வர சொல்லுடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சத்யா கிட்ட சொல்லவும், சத்யா இருந்துட்டு சரிங்க மாமா நான் உடனே சீக்கிரமா வந்துடுறேன் மாமா, நீங்க கொஞ்ச நேரம் மட்டும் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை கூட்டிட்டு நம்ம அதாவது முத்து கிட்ட போறாங்க. முத்து கிட்ட போன உடனே நம்ம முத்து இருந்துட்டு, என்ன மீனா ஏதோ என்கிட்ட பேசணும்னு சொன்ன இல்ல மீனா, என்ன விஷயம்? நீ பேசணும்னு சொன்ன உடனே எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா? இங்க பாரு மீனா, நான் இனிமே எந்த தப்பும் பண்ண மாட்டேன். உனக்கு பிடிச்ச மாதிரி நான் எல்லா விஷயத்தையும் மாத்திக்கிறேன் சரியா? சத்தியமா இனிமே குடிக்க மாட்டேன். அப்படியே குடிக்கிறதா இருந்தாலும் உன்கிட்ட கேட்டுட்டு கொஞ்சமா குடிச்சுக்கிறேன் சரியா அப்படின்றாங்க. இங்க பாருடா சத்யா அப்படின்றாங்க. இங்க பாருங்க மாமா, நீங்க குடிக்கிறத பத்தி பேசாதீங்க, அக்கா வேற விஷயத்த பத்தி பேச வந்திருக்காங்க அப்படின்றாங்க. அப்படியே சத்யா என்ன விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், அதுக்கப்புறம் நம்ம மீனா இருந்துட்டு, இங்க பாருங்க உங்க மேல எந்த தப்புமே இல்லை, அதே மாதிரி உங்க மேல எனக்கு துளி கூட கோவமும் கிடையாது, நான் வேற விஷயத்துக்காக தான் இந்த வீட்டை விட்டே வந்தேன் அப்படின்றாங்க. என்ன மீனா சொல்ற நீ? நீ சொல்றதை கேட்டா எனக்கு ஒரு மாதிரி ஷாக்கிங்கா இருக்கு, என்ன விஷயம்னு சொல்லு மீனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும், இங்க பாருங்க நம்ம எல்லா அதாவது உங்க பாட்டியோட ஊருக்கு போயிட்டு இருந்தோம் இல்லையா, தீபாவளி கொண்டாடுறதுக்காக அங்க ஒரு கோவில்ல நம்ம சாமி கும்பிட்றதுக்காக போயிருந்தோம். ஒரு பூஜை, அதாவது அந்த பூஜையில குளத்துல தண்ணி எடுக்க சொல்லி என்னை அனுப்பி வச்சிருந்தாங்களா, அப்போ என்ன நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்ன மீனா நடந்துச்சு? அங்க ரோகிணியோட ஃபேமிலியை பார்த்தங்க அப்படின்றாங்க. இதை கேட்ட முத்துக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்ன மீனா சொல்ற, ரோகிணியோட ஃபேமிலியை பாத்தியா, அதனால என்ன போ, இங்க பாருங்க, ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிருக்குதுங்க. ஆயிட்டு அவளுக்கு ஒரு குழந்தையே இருக்குது. அந்த குழந்தை யாரு தெரியுமா? கிறிஷு தாங்க அவளோட குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட முத்துக்கு பயங்கரமா ஷாக் ஆயிடுது. என்ன மீனா சொல்ற நீ? நீ சொல்றதை கேட்டா என்னால நம்பவே முடியல. நீ உண்மையை தான் சொல்றியா? ஆமாங்க, இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சு உங்ககிட்ட எல்லார்கிட்டயும் இந்த விஷயத்த சொல்லலாம்னு வந்தேன் அப்படின்னு பார்த்து ரோகிணி இருந்துட்டு கிருஷ்ண கூட்டிட்டு போயிட்டு குளத்துல விழுந்து செத்துருவங்க, நீ இந்த உண்மையை வீட்டுல சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு என்னை பிளாக்மெயில் பண்ணி வச்சிருக்காங்க. அதாவது நான் வீட்டுல எல்லா உண்மையும் சொல்லிட்டா கிறிஷுக்கு ஏதாச்சும் ஆயிடுமோன்னு பயந்துதாங்க இது எதுவுமே உங்க வீட்டுல சொல்லாம இருந்தேன். என்னால முடியல, யார்கிட்டயுமே சொல்லாம இருக்க முடியல. என்னமோ உங்களுக்கு எல்லாருக்கும் துரோகம் பண்ற மாதிரி தோணுச்சு. அந்த வீட்டுல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தரை பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சுங்க. அதனாலதான் இந்த வீட்டை விட்டுட்டு வந்துட்டேன். அதுவும் உங்க மேல எந்த தப்புமே இல்லாம உங்க மேல அதாவது உங்களை வச்சு நான் இந்த வீட்டை விட்டு வந்ததுல எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுங்க. அது மட்டும் இல்லாம எந்த தப்பும் பண்ணாதவங்களை தண்டிச்சிட்டு இருந்தேனே, அதை நினைச்சுதாங்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. இந்த உண்மையெல்லாம் உங்ககிட்ட எப்படியாவது சொல்லிடணும்னு தான் நான் முயற்சி பண்ணேன். ஆனா அதாவது அவ கிறிஷ கொண்டுடுவாளோன்னு பயந்துட்டு தான் நான் எதுவுமே சொல்லாம விட்டுட்டேங்க. எனக்கு ரொம்ப பயமா இருக்குதுங்க. இப்படி ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு எனக்கு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாதிரி ஒரு மாதிரி பிரச்சனையாவே இருக்குதுங்க. என்னால முடியல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்ட நம்ம யாரு நம்ம அதாவது முத்து இருந்துட்டு, இங்க பாரு மீனா, நீ கவலையே படாத, இப்படி ஒரு ஃப்ராடு வேலையை பண்ணவ இன்னும் நிறைய பண்ணுவா, அவ யாரையுமே சாகடிக்க மாட்டா, நம்மளதான் சாகடிச்சுட்டு போவா. அந்த பார்லர் அம்மாக்கு இருக்குது, நான் கோவிலுக்கு போயிட்டு வந்துடுறேன். இங்க பாருங்க, இன்னொரு விஷயமும் உங்ககிட்ட சொல்லணும். நான் இப்போ இந்த பூஜைக்கு வந்துட்டு போனேன்ல அப்படின்னு பார்த்து ஒரு சித்தரை மீட் பண்ணேன். அந்த சித்தரை தான் இந்த பிரச்சனையெல்லாம் வீட்டுல சொன்னாதான் தீரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு வீட்டுக்கு போனேன்னா அப்படின்னு பார்த்து ரோகிணி சிட்டியோட ஆபீஸுக்கு போனா. அவ ஆபீஸுக்கு போனதை நான் அவ என்னதான் பேசுறான்னு சொல்லிட்டு அவ பின்னாடியே போய் கேட்டேங்க. அவ என்னை போட்டு தள்ளுறதுக்காக சிட்டி கிட்ட பேசிட்டு இருந்தாங்க. அதை நான் வீடியோவும் எடுத்துட்டு வந்திருக்கேன் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. இதை பார்த்த உடனே முத்துக்கு பயங்கர கோவம் வந்துடுது. இங்க பாரு மீனா, இந்த பிரச்சனை கண்டிப்பா பெரிய லெவல்ல போகும் போல இருக்கு. கண்டிப்பா இந்த பிரச்சனையை நான் தீர்த்தே ஆகணும். அதனால நான் மாலை போட்டிருக்கேன் இல்லையா, அதனால நான் சீக்கிரமா போயிட்டு மாலையை கழட்டிட்டு வந்துடுறேன்.
நீ கவலைப்படாத, நீ எந்த தப்பும் பண்ணலை, நீ எதுக்காக இவ்வளோ தப்பு பண்ண மாதிரியே இவ்வளோ பயப்படுற, நீ எந்த தப்புமே பண்ணலை, பயப்படாம இரு சரியா. இங்க பாருங்க, அதுவும் எந்த தப்பும் பண்ணாத உங்களை தண்டிச்சுட்டேனே, அதை நினைச்சுதாங்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. இங்க பாரு மீனா, நீ எதை நினைச்சும் ஃபீல் பண்ணாத, இந்த பிரச்சனையெல்லாம் நான் பாத்துக்கிறேன். அந்த பார்லர் அம்மாருக்கு இருக்குது, அதுவும் மனோஜை ஏமாத்திட்டு இருக்காளே, இன்னொரு கல்யாணம் பண்ணி அதாவது ஒரு குழந்தையும் பெற்றுட்டு அதுக்கப்புறம் மனோஜ் எவ்வளோ முட்டாளா இருப்பான், இப்படி ஒரு முட்டாளா இருப்பான்னு நினைச்சு கூட பார்க்கல. எத்தனை டிகிரி, 5 டிகிரி முடிச்சிருக்கேன், அப்படி படிச்சிருக்கேன், இப்படி படிச்சிருக்கேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருப்பான். ஆனா படிச்சதுக்கு என்ன பிரயோஜனம், இவன் இவ்வளோ முட்டாளா இருந்து எனக்கு ரொம்ப என் அண்ணன் சொல்லியிருக்கவே எனக்கு வெக்கமா இருக்கு. அவனுக்கு இப்படிப்பட்ட பொண்ணு ஓகே தான், அவனுக்கு ஏத்த பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கடுப்புல இருக்காங்க. இங்க பாரு மீனா, இதுக்கு மேலே என்னால் பொறுக்க முடியாது, நான் போயிட்டு அப்பா கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றேன். இங்க பாருங்க, நான் அதாவது அப்பா மாமா கிட்ட இந்த விஷயத்த சொன்னா மாமாக்கு ஏதாச்சும் ஆயிடுமோன்னு சொல்லிட்டு தான் நானே பயந்துக்கிட்டு மாமா கிட்ட சொல்லாம இருந்தேன். ஏற்கனவே அவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்துச்சுல்ல, அதனால தாங்க நான் எந்த விஷயத்தையுமே சொல்றதுக்கு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். ப்ளீஸுங்க, இந்த விஷயத்த நீங்க பார்த்து தான் ஹேண்டில் பண்ணணும். அந்த ரோகிணியை சும்மாவே விடக்கூடாது, என்ன போட்டு தள்ளுறது அளவுக்கு யோசிச்சுட்டு போறா. நீங்க ஃபர்ஸ்ட் கிருஷை கண்டுபிடிச்சு கிருஷை நம்ம கிட்ட கூட்டுவாங்க, அதுக்கப்புறம் நம்ம எல்லா உண்மையுமே வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட சொல்லிடலாம் அப்படின்றாங்க. இதை கேட்ட நம்ம மீனா, அதாவது முத்து இருந்துட்டு, இங்க பாரு மீனா, நீ கவலைப்படாத, கிருஷ் எங்க இருக்கான்னு எனக்கு தெரியும், அவனை போயிட்டு நான் கூட்டிட்டு வந்துடுறேன். கூட்டிட்டு வந்ததுக்கு அப்புறம் உங்க வீட்டுல விட்டுட்டு போயிட்டு அதுக்கப்புறம் நான் எல்லா உண்மையுமே சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் நம்ம முத்து இருந்துட்டு கிருஷோட வீட்டுக்கு போயிட்டு கிருஷை கூட்டிட்டு வந்து அதாவது மீனாவோட வீட்டுல விட்டுட்டு, இங்க பாரு மீனா, கிருஷை பத்திரமா பாத்துக்கோ, நான் போயிட்டு வீட்டுல இருக்கிறவங்க கிட்ட எல்லார்கிட்டயும் உண்மையை சொல்லிட்டு அந்த பார்லர் அம்மாவுக்கு ஒரு முடிவை கட்டிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. போன உடனே நம்ம முத்து இருந்துட்டு வீட்டுல இருக்கிறவங்க எல்லாருமே வெளியே கூப்பிடுறாங்க. கூப்பிட்ட உடனே எல்லாருமே வெளியே வராங்க. வந்த உடனே நம்ம முத்து இருந்துட்டு, வா பார்லர் அம்மா வா, உன்னை பத்தி தான் நான் பேச போறேன் அப்படின்றாங்க. இதை கேட்டு நம்ம விஜயா இருந்துட்டு பயங்கரமா ஷாக் ஆயிடுறாங்க. நம்ம விஜயா இருந்துட்டு என்ன, அதாவது இந்த விஷயத்த கேட்டு ஷாக் ஆகுவாங்களா ஆக மாட்டாங்களான்னு சொல்லிட்டு.